அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. ஒரு ஜாதகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை தாக்கங்களை செய்யுது. உதாரணத்துக்கு ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம். இந்த வீடியோவுடைய சாராம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரு பார்வை இருந்து ராகு திசை வேலை செய்யலை அப்படின்லாம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது நம்மளுடைய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இதில் இப்போ உங்களுக்கு திரையில் ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன் போர்டில். இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா 27/3/1972 வருஷம் மதியம் 2:30 திருச்சியில் பிறந்த ஜாதகம். சரிங்களா? இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னம். உங்களுக்கு இது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா நீங்கள் யூடியூப்பில் சூம் பண்ணி பார்த்துக்குங்க. கடக லக்னம், லக்னத்திலே கேது, ரெண்டாம் இடத்துல சந்திரன், ஆறாம் இடத்துல லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல குரு, ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு, ஏழாவது இடத்துல நம்மளுடைய ராகு, சந்திரனுக்கு ஆறாவது இடத்துல ராகு, 12வது இடத்துல கேது. எப்படியும் வச்சுக்கோங்க. லக்னத்துக்கு ஒன்பதாவது இடத்துல சூரியனும் புதனும், புதன் இங்கே வக்ரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 10வது இடத்துல, 11வது இடத்துல செவ்வாயும் சனியும் சேர்ந்துருக்காங்க. சரிங்களா? இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இவங்களுக்கு தற்சமயம் எத்தனை வயசு நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 54 வயசு நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? சரி, இவங்களுக்கு ராகு திசையில சுக்கிர புத்தியில என்ன நடக்கும் அப்படின்னு, ஏன்னா ஒரு ஜாதகம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு ரொம்ப நாள் எனக்கு இருக்கக்கூடிய கிளைண்ட். ஆக்சுவலி 1998லேருந்து இவங்க நமக்கு வந்து வாடிக்கையாளர். நல்லா புரிஞ்சுங்க, 1998லேருந்து இவங்க வாடிக்கையாளர். இவங்களுக்கு திருமணம் ஆன சமயத்திலிருந்து அப் டு இன்று வரை நான் இவங்களுக்கு ஜாதகம் சொல்லிகிட்டே தான் இருப்பேன், இவங்க கேட்க மாட்டாங்க. அது ஏன்னு இந்த வீடியோடைய கடைசியில் சொல்கிறேன். சரி, இப்போது நம்ம இந்த ஆய்வுக்கு வருவோம். நல்லா பாருங்கள்.
இப்போது இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே லக்ன புள்ளி வந்து எதை பார்ப்போம்? பூசம் நட்சத்திரம் லக்ன புள்ளியை பார்ப்போம். இது வந்து பூச நட்சத்திரத்தில் லக்னம் விழுந்திருக்கு. சரி, இந்த லக்ன புள்ளி கொடுத்த கிரகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதியான கிரகம் சனி பகவான். அவருடைய சாரத்திலேயே விழுந்திருக்கு லக்ன புள்ளி. அப்போ இந்த பெண் கணவனால் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் அடையணும். அதே மாதிரி கணவனுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் ஒத்துப்போகாத தன்மையும் இருக்கணும். ஏன்னா சந்திரனுக்கும் சனியுக்கும் இயற்கையிலே பகை அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுக்குள்ளார இருக்கு. புரியுதுங்களா? சரி, இப்போது ராகு திசையில் சுக்கிர புத்தி, இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, நான் வந்து இதை வந்து 2022வது வருஷம் செப்டம்பர் மாதம் இவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறோம். உங்களுக்கு ராகு திசை சுக்கிர புத்தி நடந்துட்டுருக்கு 2022 10வது மாதத்துலேருந்து, அதாவது நான் சொல்லும்போது ஒரு மாதத்துலேருந்து அவங்களுக்கு ராகு திசையில் சுக்கிர புத்தி. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு வீடு கொடுத்த சனி லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கிறாரு. உங்கள் கணவரால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை சந்திக்கணும்னு சொன்னேன். அப்பாடா நீங்களும் உங்கள் ஜாதகமா அப்படின்னு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தால் சொல்லிடுவாங்க. சரிங்களா? இவங்க நமக்கு ரிலேஷனை தாண்டி ஒரு நல்ல வெல் விஷர். அதனால் வழக்கம் போல் என்ன பண்ணிட்டாங்க, நான் எப்போவுமே ஜோதிடத்தை நம்புறதில்ல, அதனால் இதெல்லாம் விட்டுரு, அதை பற்றி நம்ம விட்டுருங்க, நம்மகிட்ட அதை பற்றி பேச வேண்டாம் அப்படிம்பாங்க. ஆனால் நம்மகிட்ட நோட்டை கொடுப்பாங்க, ஜாதகத்தை கொடுப்பாங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படிம்பாங்க. பாசிட்டிவாக சொன்னால் ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ்ன்னு சொல்லுவாங்க, நெகட்டிவாக சொன்னால் என்னை திட்டிட்டு போயிடுவாங்க. இதுதான் இவங்களுக்கு எனக்கு இருக்கிற அந்த லிங்க். சரி, ராகு திசையில் சுக்கிர புத்தி நல்லா கவனிங்க. முதல்ல இந்த லக்னத்தினுடைய தன்மையை பார்ப்போம். லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார். வாய் மூலியமாக இவங்க ஒரு மிகப்பெரிய பேர் எடுக்கணும். அதாவது தனம், குடும்பம், வாக்கு, இது மூலியமாக தான் இவங்களுக்கு வருமானம் வரும். இவங்க ஒரு ஸ்கூல் டீச்சர். குரு தனுசுல மூலத்திரிகோணம் பெற்று சிம்மத்தை சந்திரன், எப்போ பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சந்திரன். நல்லா கவனிங்க. இவங்களுடைய திதி வந்து பார்த்திங்கன்னா திரையோதசி திதியில் பிறந்திருக்காங்க. அப்போது சந்திரன் இங்கே கூடுதலாக நல்ல வலுவோட பலத்தோடு இருக்கிறாரு. லக்னாதிபதியே 2ஆம் இடத்துல. இவங்களுக்கு எப்போ குடும்பம் அமைஞ்சிச்சோ அதன் பிறகுதான் வேலையும் கிடைச்சிச்சு. அந்த டயத்துல தான் இவங்க அவங்க நமக்கு பழக்கம். குருவின் 9ஆம் பார்வையில் சந்திரன் இருக்கிறாரு, அரசு வேலை கிடைச்சிச்சு. சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க. லக்னாதிபதி 2ஆம் இடத்துல. சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி சூரியனை பாருங்களேன், தனம் குடும்பம் வாக்குக்கு சொந்தக்காரர். அவர் லக்னத்துக்கு 8வது இடத்துல போய், சாரி 9வது இடத்துல இருந்தாலும் சந்திரனுக்கு 8வது இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வளர்பிறையில சந்திர அதியோகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு மிகப்பெரிய யோகம். ஒரு கிரகம் 8ல மறைஞ்சா வேலை செய்யாதுன்னா சொல்லவே முடியாது. பாருங்க எவ்வளவு அழகா சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல சூரியன் புதன் இருந்தாலும் லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் இங்க காரகோ பாவநாஸ்தின்னு சொல்றதுக்கெல்லாம் இடமே கிடையாது. நல்லா கவனிங்க, இவங்க அப்பா இன்னும் உயிரோட இருக்கிறார், இன்னும் இருப்பார், இன்னும் ஒரு கண்டிப்பாக இன்னும் ஒரு 4 வருஷம் கண்டிப்பாக இருப்பார். அது மட்டும் இல்லை, அப்பா நல்ல வெயிட்டாகவும் இருக்கிறார், ஒரு நல்ல ஒரு ஹையர் போஸ்ட்லேருந்து ரிட்டையர்ட் ஆனவர். ஓகேங்களா? சரி, அந்த அமைப்பில் பாருங்க, லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்துக்கு 8 நாளும் லக்னத்துக்கு 9 சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். சிறப்பான ஒரு விஷயம். 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பாருங்க, புதன். இந்த புதனை நல்லா கவனிச்சு பார்த்தீங்க, இந்த புதன் நீச்சம் வக்ரம். அப்ப நீச்ச வக்ரத்துக்கு நம்ம என்ன சொல்றோம்? அது வந்து உச்சத்துக்கு சமம்னு சொல்லுவோம் இல்லையா? சரி, இப்ப பாருங்க, 3ஆம் அதிபதி போய் சூரியனோட இணைஞ்சு இந்த சூரியனுக்கும் புதனுக்கும் வீடு கொடுத்த குரு ஆட்சி பலத்துல இருக்கனால இவங்களுக்கு அடுத்து ஒரு சகோதரம் இருக்காங்க. அந்த புதன் அப்படின்னாவே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சுய உழைப்புல முன்னேறி வரணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு போயிடும். ஓகேங்களா? இவர் வந்து சுய உழைப்புல இவங்களுடைய தம்பி முன்னேறிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். சரி, 4ஆம் பாவம் எடுங்க. வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து. இங்க பாருங்க, கல்விக்கு அதிபதி சுக்கிரன் இந்த 28 டிகிரி அங்கிருந்து இந்த வீட்டை பார்க்குறாரு. ஆவரேஜான அவருடைய பார்வை தான். ஆனா இங்க இருக்கக்கூடிய குருவின் பார்வை சுக்கிரனுக்கு இருக்கு. இந்த குருவின் பார்வையுடைய அமைப்பை நம்ம கடைசியாக சொல்லலாம், எப்படி எந்த அளவு இருக்கு அப்படின்ட்டு. அப்ப குருவின் பார்வையில சுக்கிரன் இருக்கனால நாலாம் அதிபதி சுபகிரகமாகி பார்க்கிறது இந்த வீட்டுக்கு யோகம். உண்மையாலுமே இவங்க வந்து டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு ரிசல்ட் வரும்போது அவங்க சொன்ன வார்த்தை, நான் எப்படி பாஸ் பண்ணேன்னு எனக்கே தெரியல அப்படின்னாங்க. உண்மையிலுமே ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டு அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு டீச்சர் ட்ரைனிங்கில் ரொம்ப சிம்பிளாக பாஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? பெருசாலாம் எந்த கஷ்டமும் படலை அப்படின்னு. சரி, அந்த 4ஆம் இடத்துக்கு 8ல் செவ்வாய் சனி இருக்கா? 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல பாருங்க செவ்வாய் சனி இருக்கா? இவங்க தாய்க்கு உங்களுக்கு ஒத்து போகாது, தாய் இல்லை. நல்லா கவனிங்க. சரி, ஆனால் தாய் இருந்த வரைக்கும் நல்ல அனுசரணையாக இருப்பாங்க, எல்லாரோடையும் நல்ல பேர் வாங்கினவங்க, ரொம்ப நல்ல டைப். 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி புத்திரஸ்தானாதிபதி. நல்லா கவனிங்க, ஒரு பாவகிரகம் தன்னுடைய சொந்த வீட்டை பார்த்தா யோகம் யோகம்னு பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, நானும் தான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படி சொல்லக்கூடாது, பேசிட்டு இருக்கிறோம்ல. செவ்வாய் சனியோடு இணைஞ்சு இந்த வீட்டை பார்த்தனால உங்களுக்கு குழந்தை கிடையாது. சரி, காரக கிரகமான குரு கிட்ட வரலாம். இப்போதான் நான் அந்த குரு மூலத்திரிகோண ஆட்சி பலத்துல தானே இருக்கிறார், ஏன் சார் உங்களுக்கு குழந்தை இல்லை நீங்க கேட்கலாம். இந்த குரு இயல்பாக இல்லை, செவ்வாயுடைய 8ஆம் பருவி செவ்வாய் சனியுடன் இணைஞ்சு சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தாலும் செவ்வாய் சனி பகவானோட இணைஞ்சு அங்கிருந்து 8ஆம் பார்வையாக குருவை 7 டிகிரிக்குள்ளார பார்த்து குருவின் பார்வையை மங்க செய்கிறார். நீங்க அப்ப கேட்கலாம், அப்ப குருவின் பார்வையை மங்க செய்யும் போகும்போது குருவின் 9ஆம் பார்வையில எப்படி வந்து சிம்மத்தை பார்த்தனால அரசு வேலை கிடைச்சது, இவங்க அப்பா அரசு வேலைன்னு சொல்றீங்க அப்படின்னு. இந்த ஜாதகத்துல குரு இங்க இல்லைன்னாலும் இவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதுக்கு நான் என்ன ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அவர் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா திரையோதசி திதியில இருக்கிறார், பௌர்ணமிக்கு 2 நாளைக்கு முன்னாடி. ஓகேங்களா? அந்த ஒரு அமைப்பே போதும் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறது. சரிங்களா? இப்போ இங்க குருவின் பார்வைக்கு மூலத்திரிகோணம் வலு பெற்றாலும் செவ்வாய் சனியுடன் இணைஞ்சு இவங்க பார்த்த அந்த பார்வையால குருவுக்கு இங்க 100% பார்வை பலம் இல்லை. இதுக்கு பார்வை பலம் எவ்வளவுன்னு சொல்லி கணக்கீடுகள் உண்டு, அது வரக்கூடிய காலங்களில் பேசலாம். சரி, அப்போ 5ஆம் இடத்தை செவ்வாய் சனி இணைஞ்சு இந்த வீட்டை பார்ப்பது எங்களுக்கு புத்திர தோஷத்தை கொடுத்துருச்சு. அப் டு இன்னை வரைக்கும் குழந்தை இல்லை. ஓகேங்களா? இதுதான் ரொம்ப ஒரு அழுத்தமான ஒரு விஷயம். 6ஆம் இடம் வேலை, கடன் நோய் எதிரி வம்பு வழக்கு வேலை. இந்த 6ஆம் இடத்துல குரு இருந்தாலும் நல்லா கவனிங்க, 6ஆம் இடத்தை குரு இருந்தாலும் 6ஆம் அதிபதி சூரியன் அவருக்கு வீடு கொடுத்த நட்பு வீட்டில் இருந்தாலும் அவர் வீடு கொடுத்த கிரகமான குரு ஆட்சி பலத்தில் இருந்தாலும் இவங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வந்துச்சு. நல்லா கவனிங்க. ஏன் சார் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை? இதுதான் சார் இதயத்துக்கான வீடு, சூரியன் தான் சார் இதயம். நல்லா கவனிங்க, செவ்வாயுடைய 4ஆம் பார்வை இங்க இருக்கா? இந்த ஜாதகத்துல செவ்வாய் சனி இணைந்து பார்த்த பாவங்கள் பாருங்க. இது சனிக்கு 2 கோடு போட்டால் சனின்னு நினச்சிக்கோங்க, சாரி செவ்வாய் சனிக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடு சனியின் பார்வை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் 2 கோடு, இங்கெல்லாம் சனியின் பார்வை இருக்குது. செவ்வாயின் பார்வை பாருங்க, 2 கோடு. ஓகேங்களா? இங்கே 2 கோடு, இங்கே 2 கோடு. அப்போது இந்த வீடெல்லாம் இவங்களுக்கு வளரலை. சரி, நீங்கள் கேட்கலாம், பணம் நிறைய சம்பாதிக்கிறாங்க, அரசு வேலை எதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இவங்க சம்பாதிக்கிற பணத்தை இவங்க செலவு பண்ண முடியாது. இவங்க தன்னுடைய ரிலேஷனுக்கு தான் பூரா பணத்தையும் கொடுக்குறாங்க. சரிங்களா? நிறைய எல்லாத்துக்கிட்டையும் செவ்வாயுடைய 4ஆம் பார்வை 2ஆம் வீட்டுக்கு வந்ததுனால எல்லாத்துக்கிட்டையும் டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி பேசி பேசி நல்லா செய்வாங்க. எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு கெட்ட பேர் ஆகி எல்லாருக்கிட்டையும் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வாங்கி வாங்கி எல்லாம் வேணாம். ஒரு காலத்தில் ராகு தசைக்கு முன்னாடி செவ்வாய் தசை வரைக்கும்லாம் மேடம் பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி சாமி கும்பிடுவாங்க. சமயபுரம் கோவிலில் விழுந்து இருப்பாங்க. அடிக்கடி வெள்ளிக்கிழமை காலையில் இவங்களை பார்க்கலாம் 6 to 7 சமயபுரத்தில். அப்படி இருந்தவங்க ராகு தசை வந்தோடனே சாமி இல்லை, கடவுள் இல்லை, பூதம் இல்லை அப்படிங்கிற அமைப்பு தான் அவங்க பேசுகிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. சரி, செவ்வாயுடைய பார்வை பாருங்க, 2ஆம் இடத்தை பார்க்குது. சனியுடைய பார்வை 3ஆம் இடத்துல பார்க்குது. எல்லார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் மற்றவங்க கேட்கும்.
இவங்க தான் நமக்கு ஃபோன் பண்ணியிருந்தாலும் கூட நம்மளை பேசவே விடாமல் அவங்களே பேசுவாங்க. இவங்க வீட்டுக்கார பேசவே விட மாட்டாங்க. இவங்க என்ன பேசணுமோ அதை கேட்கணும். அவர் திருப்பி இப்படி இல்லைம்மா அப்படின்ட்டாருன்னா வம்பு வந்துடும். சண்டை பண்ணிக்கிட்டு 10 நாளைக்கு பேசாமல் இருப்பாங்க. இது இந்த பெண்மணியோட இயல்பான குணம். காரணம் ராசி சிம்ம ராசி, சிம்மத்துக்குரிய பலம் இருக்கும். போதாத குறைக்கு செவ்வாயுடைய 4ஆம் பார்வை வேற சந்திரனுக்கு 2ஆம் இடத்துக்கு சிம்மத்துக்கு. அப்போது இந்த வீட்டுக்கு செவ்வாய் சனியோட இணைஞ்சு அவர் பார்த்த இந்த அமைப்பு இவங்களுக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. சரி, விஷயத்துக்குள்ளார வந்துடுவோம். 6ஆம் இடம் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இதை சார்ந்ததுல இங்க இருக்கக்கூடிய குரு நோயை கொடுத்துச்சு. எப்ப கொடுத்துச்சு தெரியுங்களா? ராகு திசையில குரு புத்தி வரும்போது கொடுத்துச்சு. ராகு திசையில குரு புத்தி வரும்போது கொடுத்துச்சு. அதன் பிறகு கடன் இல்லை உங்களுக்கு, எந்த நான் எல்லாத்துக்கிட்டையும் சண்டை பண்ணிக்குவாங்க, எதிரியாக்கிக்குவாங்கன்னு சொன்ன அதை அந்த தன்மையெல்லாம் கொடுத்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்ல டைப், நல்லா பேசுவாங்க. கோபப்பட்டாதான் இவங்க தன்னுடைய தன்னிலை மறந்துடுவாங்க. சரி, 7ஆம் இடத்துக்கு வாங்க. சந்திரனுக்கு 6, 12 ராகு கேதா. இவங்க எந்த ஊர்ல திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க அந்த ஊர்ல இல்லை. இவங்க எந்த ஊர்ல பிறந்தாங்களோ இவங்க அப்பாவுடைய பூர்வீகமோ அந்த ஊர்லயும் இல்லை. அப்போ சந்திரனுக்கு 6, 12 ராகு கேது இருக்கும்போது பூர்வீக சொத்துல அவங்க இருக்க மாட்டாங்க, தனியாக தான் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். 7ஆம் இடத்துல ராகு இருக்கா? இப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பாருங்க, இந்த ராகு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சனியோடைய வீட்டில் இருக்கிறார். நல்லா கவனிங்க, சனி பகவானுடைய வீட்டில் இருக்கிறார். இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா ராகுக்கு வீடு கொடுத்த சனி எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கிறார். 7ஆம் இடத்தின் அதிபதி சுக்கிரனுடையோ அல்லது ரிஷபத்தோடையோ தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு உறவுகளில் திருமணம் அமையும். இவங்க உறவுகளில் திருமணம் அமைஞ்சாங்க. இது எல்லா ஜாதகத்திலையும் பொருந்தி வருமானம்லாம் கீழே கமெண்ட் பண்ணாதீங்க. ஒரு சில ஜாதகத்தில் கண்டிப்பாக பொருந்தி வருது. 7ஆம் அதிபதி சனி போய் எங்கே இருக்கிறாரு? ரிஷப வீட்டில் இருக்கிறார். உறவில் திருமணம். சுக்கிரனை அத்தையா அத்தை பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, இப்போ இந்த 7ல் ராகு இருந்தால் அவங்க கணவர் வந்து பார்த்தீங்கன்னா 7ல் ராகு இருந்தாவே தாம்பத்தியம் காமம் சார்ந்த விஷயத்தில் ஆர்வம் அதிகம். இவங்களுக்கு ஆர்வம் கம்மி. லக்னத்தில் கேது இருக்கு. இதுதான் இவங்களுக்குள்ளார பிரச்சனை. ஓகேங்களா? இதை 24 வயசுல நான் கணித்து சொன்னேன். ஓகேங்களா? இதை 24 வயசுல வந்து கணிச்சு சொன்னேன். ராகுக்கும் இங்கே அவங்க கணவருக்கு வந்து ஆர்வம் அதிகம், அந்த பெண்ணுக்கு ஆர்வம் குறையும். இதுவே உங்களுக்குள்ளார பிரச்சனையாச்சு.
ஆனால் நல்லா தான் இருக்காங்க, இது வரைக்கும் பிரியல, நல்லா தான் வாழ்கிறாங்க. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி இங்கு சற்று வலுவுடன் இருக்கிறார் சிம்மத்தில். சரி, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெறுமனையா செவ்வாய் சிம்மத்தை பார்க்கும்போது அந்த வீட்டை கெடுக்காது. ஆனால் சனியுடன் இணைஞ்சு சிம்மத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக கெடுக்கும். சரி, 8ஆம் இடத்துக்கு வந்துடலாம். ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தை லக்னாதிபதியே பார்க்கிறார். சனி அங்கிருந்து செவ்வாயுடன் இணைஞ்சு பார்க்கிறார். அப்போ சனி செவ்வாயோட இணைஞ்சு இந்த வீட்டை பார்க்கும்போது ஆயுள் சம்பந்தப்பட்ட பங்கம் வரும். அதனாலதான் இவங்களுக்கு மருத்துவமனையில ஒரு 2 நாள் உடல்நிலை சரியில்லாமல் சுயநினைவை இழந்திருந்தாங்க. அப்புறம் ரெக்கவரி பண்ணிட்டாங்க. லக்னாதிபதி ஓரளவுக்கு வலிமையாக இருக்கிறனால. சரி, 9ஆம் அதிபதி சூரியனும் புதனும் இருக்காங்க. சூரியனுக்கு வீடு கொடுத்து குரு வந்து இங்கே ஆட்சி, சரிங்களா? அந்த அமைப்பில் அப்பா வந்து ஒரு நல்ல சூரியனுடைய பதவினா என்னங்க சார்? அரசாங்கம், அரசியல், சரிங்களா, மின்சாரம், எலக்ட்ரிக்கல், அட்மினிஸ்ட்ரேஷன், இதில் ஒரு அமைப்பில் இருந்து அவர் சர்வீஸ் முடிஞ்சார். இங்கே லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சூரியன் இருக்குது. இங்கே காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யறதுக்கு இடம் இல்லை. நல்ல ஆரோக்கியமான இன்னும் ஒரு நலமுடன் தான் இருக்கிறார், எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன சொல்கிறேன், இன்னும் ஒரு 4 வருஷத்துலேருந்து 6 வருஷம் அவர் நிச்சயமாக இருப்பார் அப்படின்ட்டு. 10ஆம் இடத்துல சுக்கிரன். 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். இந்த சுக்கிரனை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை. ஆக்சுவலி இந்த இணைவு தான். இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை அடையும் போது நல்லா கவனிச்சு பாருங்க. சுக்கிரன் ரிஷப வீட்டுக்கு போயிடுவாரு, செவ்வாய் மறுபடியும் மேச வீட்டுக்கு வர்றார். மேசத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக உடம்புல வந்து சர்ஜரி பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு தலையில காயம் ஏற்படும், சரிங்களா? தலையில காயம் ஏற்படும், சர்ஜரி பண்ணியிருக்கணும், மருத்துவ செலவு கொடுத்துருக்கணும். சுக்கிரனை கலத்தரக்காரகன். அதே மாதிரி 4ஆம் அதிபதி இந்த லக்னத்துக்கு 4ஆம் இடத்தின் அதிபதி இவங்க அம்மாவுக்கும் சிசேரியன் பண்ணாங்க, சாரி ஆப்ரேஷன் பண்ணாங்க. 11ஆம் இடம் அக்கா, எங்களுடைய அக்கா, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிகிச்சை செஞ்சாங்க. அப்போ அந்த அமைப்பு சுக்கிரன் செவ்வாய் இது பண்ணும்போது சுக்கிரன் செவ்வாய் இந்த வீட்டுக்கு வர்றாரு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தை பார்ப்பது நல்லது. வீடு, மனை, வாகனம், கல்வி இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அந்த சுக்கிரனை குரு பார்க்கறனால இவங்களும் அரசு பள்ளி ஆசிரியர் சொல்லி கொடுக்குறவங்க. குரு சுக்கிரன் 2ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற தொழில் நல்லா இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு அதாவது ஸ்ட்ரிக்டான டீச்சர். ஏன்னா மறுபடியும் செவ்வாய் இங்கே வந்துடுறாங்கல்ல, குருவின் பார்வைக்கு வந்துடுறாருல, அதாவது ஸ்ட்ரிக்டான டீச்சர். 10ஆம் இடத்துக்கு வரும்போது ஒரு திக்பலத்தில் இருப்பார் அப்படின்னு. 11ஆம் இடத்துல பாதகஸ்தானம் அந்த கடகலக்கணத்துக்கு. அப்போ செவ்வாயும் சனியும் சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கும்போது கடகலக்கணத்துக்கு அது பாதகஸ்தானம். செவ்வாய் சனி இணைஞ்சு எந்தெந்த வீட்டை பார்க்குதோ அங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு தான் இந்த கோடு போட்டு நம்ம காட்டினது, சரிங்களா? 11ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருப்பது அக்காவோட அந்த அளவு அனுசரணையாக இல்லை, சகோதரனுடைய அந்த அளவு அனுசரணையாக இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த அனுசரணையே இல்லாமல் போனதுக்கு காரணம் கேது, நம்ம தலைவர் தான். லக்னத்தோட 8 டிகிரிக்குள்ளார தொடர்புல இருக்கிறதுனால. சரி, அதன் பிறகு 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த 12ஆம் வீட்டினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் வக்ரம் அடைஞ்சிருக்கு. வக்ரம் அடைஞ்சாலும் அவருக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சி பலத்தில் இருக்கனால நல்ல யோகம். நல்லா கவனிங்க, குரு சூரியன் புதன், இந்த 3 பேருமே நல்ல அமைப்பில் இருக்காங்க. அதாவது சூரியன் புதனுக்கு வீடு கொடுத்த குரு இங்கே ஆட்சி. சரிங்களா? இப்போ ராகுக்கு உங்களுக்கு ராகு திசை வந்ததுலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை தான். சரி, இந்த ராகு திசையில் சுக்கிர புத்தியில் நம்ம வந்து சொன்னோம், உங்களுடைய கணவருக்கு ஏதாவது மருத்துவ ரீதியாக பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அவங்க நல்லா சமைப்பாங்க, நல்ல ஆரோக்கியமான உணவுகளை செஞ்சு தருவாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி என் கணவருக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி பேசணும். இவங்க ஏன் நம்ம பேச்சுக்கெல்லாம் ஒரு ஒரு எதிராகவே பேசுவாங்கங்கிற விஷயம் வீடியோவோடைய கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், அதையும் சொல்லிடுறேன். சரி, ராகு பாருங்க 7ஆம் இடத்துல இருக்கிறார். இவருக்கு வீடு கொடுத்த சனி போய் செவ்வாயோட மருத்துவ கிரகத்தோட சேர்ந்துருக்கிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? நல்லா கவனிங்க. சனி குரு நல்ல கொழுப்பு, சனி கெட்ட கொழுப்பு. குரு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், நல்ல கொழுப்பு, சனி வந்து கெட்ட கொழுப்பு. குரு நெய்க்கு அதிபதி, சனி வந்து டால்டாக்கு அதிபதி. இந்த ராகுக்கு வீடு கொடுத்த சனி வந்து ரிஷப வீட்டில் செவ்வாயோட இணைஞ்சு 2 டிகிரியில் இருக்கிறார். கட்டாய மருத்துவ செலவு, கொழுப்பால் ஒரு பிரச்சனை ஏற்படும். இதை தான் நான் அவங்ககிட்ட சொன்னேன், அவங்க அதை ஒத்துக்கல. ஆனால் கடைசியில் இவங்க கணவருக்கு ராகு திசையில் சுக்கிர புத்தியில் அந்த பிரச்சனை வந்து இவங்களுக்கு வந்து ஸ்டெண்டு வைக்கிற அளவுக்கு, இவங்களுடைய கணவருக்கு ஸ்டெண்டு வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. சரியா சார் அது சுக்கிர புத்தின்னு எடுத்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சுக்கிரன் தான் மேசம் வீட்டில் இருக்கிறார், அப்புறம் பரிவர்த்தனை ஆகி போறார். மேச வீட்டுக்கு செவ்வாயே வராரு. அப்படிங்கிற அமைப்புல இவங்களுக்கு அந்த பிரச்சனை கொடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து இவங்க கணவரை காப்பாத்திருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இவங்களுக்கும் பாருங்க சிம்மத்துல செவ்வாயின் பார்வை இருக்கு. இவங்க கணவருக்கும் பார்த்தீங்கன்னா மேச வீட்டில் கிரகம் இருக்கிறதுனால இவங்களுக்கும் இதயத்துல பிரச்சனை, இவங்க கணவருக்கும் இதயத்துல பிரச்சனை அப்படின்னு. ஆனால் நான் உங்ககிட்ட அந்த ப்ரிடிக்ஷன் 2022 சொல்றதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு இதயத்துல இந்த ஜாதகருக்கு பிரச்சனையை கொடுத்துருச்சு. ஆனால் இவங்க கணவருக்கு அதுக்கப்புறம் தான் கொடுத்துச்சு. 2023வது வருஷம் நவம்பர் மாதம் இந்த பிரச்சனை வந்து கொடுத்துச்சு. ஓகேங்களா? ராகு திசையில் இது நடக்கும் அப்படின்னு நான் முன்னாடியே சொன்னோம். சரி, நீங்கள் இப்போ கேட்கலாம், சார் ரொம்ப நேரம் பேசிட்டீங்க சார், ஏன் சார் நீங்கள் சொன்னதை அவங்க கேட்கல அப்படின்னு. நல்லா கவனிங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் பகை லக்னம், நட்பு லக்னம், ஈர்ப்பு லக்னம் இருக்குது. புரியுதுங்களா? என்னுடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். என்னுடைய லக்னத்துக்கு இவங்க லக்னம் வந்து பகையான லக்னம். சுக்கிரனுக்கு சந்திரனுக்கு ஆகாது. ரெண்டாவது, அவங்க லக்னத்திலேருந்து என்னன்னா என்னுடைய லக்னம் பாதகம் வரும். நான் என்ன செஞ்சாலும் அவங்க அதை தப்பாவே நினைப்பாங்க. அப்படி இன்னை வரைக்கும். ஏன் அவங்க சாவர வரைக்கும் அவங்க மாற்றிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? சரி, இதை விட்டுருங்க. நான் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடகலக்கணத்துக்காரங்களோட பழகியிருக்கேன். சரிங்களா? அவங்க எல்லாருமே இந்த பெண்மணி மாதிரி தான் என்கிட்ட இருக்காங்க. சரி, அதை நம்ம இது பண்ண முடியல. ஏன்னா என்னுடைய லக்னத்துக்கு அது பகை லக்னம். அந்த அமைப்பில் வந்து இவங்களுக்கு நம்ம சொல்கிறது எப்பவுமே ஏறாது. ஆனாலும் என்னை தவிர வேறு யார்ட்டையும் பார்க்க மாட்டாங்க.
மற்றவங்ககிட்ட பார்க்குறாங்களே இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. என்கிட்ட சொல்லும்போது அந்த வார்த்தை சொல்லுவாங்க, உங்களை தவிர வேறு யார்கிட்டையும் நான் ஜாதகம் பார்க்க மாட்டேங்க சார் அப்படிம்பாங்க. ஓகேங்களா நண்பர்களே, ஒரு ஜாதகத்தை எப்படி கணிக்கிறது, ஒரு தசா புத்தியை எப்படி கணிக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். 12 பாவத்தையும் சுற்றி வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.